எபேசியர் மூன்று இருபது. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல இருபது இருபத்தி ஒன்று வசனங்கள் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நாம் வேண்டிக் கொள்ளுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதுக்கும் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று. நம்முடைய வேண்டுதல் ஆண்டவருடைய வசனத்துல பார்க்குற, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படிலாம். அப்ப நம்ம வேண்டிக் கொள்கிறதை காட்டிலும் நாம் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அதிகமாய் சில நேரங்களில் நம்ம இது வந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு, எனக்கு இவ்வளோ இருந்தாலே போதும் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள் நாம் இருப்போம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல. உன் நினைவுகளை பார்க்கணும் என் நினைவுகளும், வழிகளை பார்க்கணும் என் வழிகளும் மேலானது அப்படின்னு சொல்றார். அது உயர்ந்ததுன்னு சொல்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய நினைவுகள் எப்பொழுதும் மேலானதா இருக்கும். நாம் நம்மை குறித்து நம்ம எப்போ சாதாரணமாக தான் நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, நான் பாவம் செய்து விழுந்த போதும் கூட அவர் நம்மை பரிசுத்தவானாக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவருக்குள் நம்மை பரிசுத்தவான் என்று சொல்லி ஒரு நிலையை கொண்டு வர்றார். நம்ம நினைக்கிறத விட நம்மளை குறித்து மேன்மையான காரியங்களை நினைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அப்ப அதான் சொல்றார், வேண்டிக் கொள்வதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிறவர். அப்ப நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, நம்ம வேண்டிக் கொண்டது மாதிரி இல்லை, அதை விட அதிகமாகவே நமக்குள்ள கிரியை செய்கிற ஆண்டவராம். அப்போ இன்னொன்று இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அண்ட சராசரத்தை பாடிய ஆண்டவர் நமக்குள்ள வந்து கிரியை செய்கிறார் பாருங்க. நம்ம நினைச்சதை விட, நம்ம வேண்டிக் கொண்டதை விட அதிகமா நமக்குள்ளிருந்து கிரியை செய்கிறார்.
நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்ம ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் செய்வார். அவர் எங்கிருந்து செய்கிறாரோ நமக்குள்ளவே இருந்து கிரியைகளை நடப்பிக்கிற தேவன். ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் உங்களுடனே இருந்து உங்களுக்குள்ளே இருக்கிறபடியினாலே நீங்கள் அவரை அறிவீர்கள், உலகமோ அந்த சத்திய ஆவியானவரை அறியாது இருக்கும். ஆகவே நமக்குள்ளே இருக்கிறவர் இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர், நமக்குள்ளே இருக்கிறவர். ஆகவே தான் இயேசு கடைசியாக சொல்லி போனார், தோ உலகத்தின் முடிவு இருந்த சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன். இந்த வசனத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம், நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக செயல்படுகிற தேவன். நம்ம என்ன ஜெபிக்கிறோமோ, நம்ம எதை நினைக்கிறோமோ அதை விட அதிகமாகவே தான் சொல்றாரு. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபது நாளில் வாசிக்கும் பொழுது, அவர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனை நிறைவேற்றுவாராக என்று சொல்லி. அப்ப நம்முடைய மன விருப்பங்களை அவர் கவனிக்கிறார். ஆண்டவர் நாம் வேண்டிக் கொள்வதும் நம்ம நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக நமக்கு செயல்படுத்துகிறவர், செயல்படுகிறவர் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அந்த வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டுடைய வசனம் சொல்கிறது, அவர் நமக்குள்ளே வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவன். நமக்கு உள்ளேன்னா நம்ம கூடவே இருக்கிறார், நமக்குள்ளவே இருக்கிறார், உனக்குள்ளே இருக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறார் என்று, நமக்குள் அசைகிறார் என்று சொல்லி அவர் நமக்குள்ள இருக்க வாசம் பண்ண விரும்புகிற தேவன். வேதம் சொல்கிறது, மனுஷருக்குள் வாசம் பண்ண விரும்பின தேவன். அவர் துரோகிகளாகிய மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு அவர் வரங்களை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டுல நாம் வாசிக்கிறோம். அப்படின்னால் இந்த தெய்வம், அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன் உங்களுக்குள்ள இருக்க விரும்புகிறார், உங்களோடு கூட இருக்கிறார். பாவியான மனுஷன்தான். ஆகவே தான் நம்முடைய பாவத்தை பரிகரிப்பதற்காக நம்ம கூடவே அவர் இருக்க விரும்பினதுனால கல்வாரி சிலுவிலே தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்து அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலும் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததினாலும் நமக்கு ஜீவனை தந்து நமக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து நம்மை பரிசுத்தமாக்கி நம்மை அவர் தங்கக்கூடிய வாசஸ்தலமாய் அவர் தங்குகிற ஆலயமாக அவர் நம்மை மாற்றினார். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினாறு பதினேழு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம், அவர் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கின்ற அறியாது இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லி, தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறதே என்று சொல்லி, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நமக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிற தேவன், நமக்குள்ளே தங்கி இருக்க விரும்புகிற தேவன், ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து செயல்பட விரும்புகிற தேவன். முதலாவது நாம் வேண்டிக் கொள்வதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அதிகமாக நமக்கு செய்ய நினைக்கிற தேவன். இரண்டாவதாக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். மூன்றாவதாக அதில் ஆண்டவருடைய வசனத்தில் பார்க்கிறோம், நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லவராகிய அவருக்கு என்று சொல்லும்போது, நமக்குள்ளே இருக்கிறவர் அவர் சும்மா இருக்கல, அவர் கிரியைகளை வல்லமையாய் கிரியைகளை நடப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்புறம் வேண்டிக் கொண்டதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் அதிகமாக செய்கிறவர், நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறவர். அது எப்படி செய்கிறாரா? வல்லமையாய் கிரியைகளை நடப்பிக்கிறவர். ஆகவே தான் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், மூன்றாம் வசனத்துல, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, அவர் உங்களிடத்துல வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லி. அப்படியானால் நம்மிடத்திலே அவர் வல்லமையாய் கிரியை செய்கிறவராக இருக்கிறார். நம்மிடத்திலே அவர் வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களுக்குள் இருக்கிறார், உங்களுக்குள் அசைகிறார். அப்ப நமக்குள்ளிருந்து செயல்படுகிற ஒரு தெய்வம், நமக்குள்ளிருந்து கிரியைகளை நடப்பிக்கிற தெய்வம், நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தெய்வம். அப்போ உங்களுக்குள்ள அவர் எப்படி இருக்கிறார்னா வல்லமையானவராக இருக்கிறார். அவர் தம்முடைய வல்லமையினால் எப்படி அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆகவே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். பிசாசின் பிடியில் இருந்த யாவரையும் விடுவிக்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று சொன்னால் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அதே போல அவர் நமக்குள் வல்லமையாக இருக்கிற ஒரு தெய்வம். அவர் வல்லமையாய் கிரியை செய்கிற தேவன். அதாவது கிரியைன்னா செயல்படுகிற ஒரு தெய்வம். அவர் செயல்படாமல் தூங்கி கொண்டு இருக்க மாட்டார். அவர் சும்மா இருக்கிற ஒரு தெய்வம் அல்ல. நமக்குள்ள இருக்கிறாருன்னா அவர் செயல்பட்டு கொண்டு இருப்பார். அது சாதாரணமாக செயல்பட மாட்டார். அவர் வல்லமையாய் செயல்படுகிற ஒரு தெய்வனாக இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகவே அவருக்கு மகிமை உண்டாகும்படி நமக்குள்ளிருந்து செயல்படுகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிற வார்த்தையின்படி நம்ம நினைக்கிறதை காட்டிலும் வேண்டிக் கொண்டதை காட்டிலும் அதிகமாக செய்கிறவர், நமக்குள்ளே இருக்கிறவர்.
நமக்குள்ளிருந்து கிரியைகளை வல்லமையாய் செயல்படுத்துகிறவராய் இருக்கிறார். அவை செயல்பட்டு அவர் மகிமைப்படுவாராக. அவருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நீங்கள் என்னென்ன காரியங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ அந்த காரியத்தை விட அதிகமாகவே செய்கிறவர் அவர். உங்க கூட இருந்தே செய்கிறவர், உங்களுக்குள்ள இருந்தே செய்கிறவர். அவர் சாதாரணமாக இல்லை, அதை வல்லமையாய் செயல்படுத்துகிறவர். செயல்படுத்தி சதா காலங்களிலும் சபையிலே அவருடைய நாமத்துக்கு, இயேசு நாமத்துக்கு மகிமை உண்டாக்குவார்.